கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக உக்கிரானத்துவம், உக்கிரானத்துவத்தில் உடையவர்கள் எப்படிப்பட்ட பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். நாம் நேற்றைய தினம் பகிர்ந்து கொடுக்கிறவனாக இருக்கிறவனாக இருக்க பார்க்கிறோம். இந்த நாளில் பார்க்கிறோம், உக்கிரானத்துவம் உள்ளவன் விவேகமானவனாகவும் விசாரிக்கிறவனாகவும் இருக்க வேண்டும். மற்றவர்களை விசாரிக்கிற ஒரு இருதயம், மற்றவர்களை குறித்து கரிசனையோடு விசாரிக்கிற விவேகமாக நடந்து கொள்கிற ஒருவனாக உக்கிரானக்காரன் இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையான விவேகமான ஊழியக்காரன் யாவான். பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாருண்டா, ஏற்ற வேளையில ஒரு வேலைக்காரனுக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படியா எஜமான் உண்மையை விவேகமான ஊழியக்காரன் யார் என்று கேட்கிறார். அப்புறம் என்னுடைய பிரியமானவர்களை, ஒரு உக்கிரானத்துவத்தில் உடையவன், ஒரு உக்கிரானத்துவத்தை செய்கிற பொறுப்புள்ள ஒருவன் தனக்கு கீழே இருக்கிறவர்களை, தன்னோடு இருக்கிறவர்களை விசாரிக்கிறவனாக, விவேகத்தோடு அவர்களை கவனிக்கிறவனாக, உண்மை உள்ள விவேகம் உள்ள ஒரு ஊழியக்காரனாக இருக்க வேண்டும் என்றுதான் இங்கே வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒரு உண்மை உள்ள விவேகம் உள்ள விசாரிக்கிறவர்களா இருக்கிறோமா? நம்மளோடு இருக்கிறவர்களை அதிகமாக விசாரிக்கிறவர்களா இருக்கிறோமா? நம்மளை ஒருவர் விசாரிக்கல, நம்மளை ஒரு ஆள் கவனிக்கலன்றோடனே நம்ம எவ்வளவு வேதனைப்படுகிறோம். ஆனா நம்மளோடு இருக்கிறவர்களை குறித்து நம்ம எப்படிப்பட்ட கரிசனையோட விசாரிக்கிற அந்த விவேகமானவர்களை நம்ம இருக்கிறோம் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம விசாரிக்கிறவர்களா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழு சொல்லுகிறது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு விதவைகளுக்கு படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைப்படாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு மாசில்லை. பாருங்க, திக்கற்ற பிள்ளைகள், ஏழைகள், விதவைகளை விசாரிக்கிறது ஆண்டவருக்கு மாசில்லாத ஒரு தேவ பக்தியா ஆண்டவர் பார்க்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சொல்லுகிறார், நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை, விசேஷமாக திருவசனத்தில் உபதேசத்தில் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரமாக எண்ண வேண்டும் என்று சொல்றார். அப்ப பாருங்க, நன்றாய் விசாரணை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை கனத்துக்குரியவர்களாய் எண்ண வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர் நம்மளை ஒரு பொறுப்பு உள்ளவர்களாய் ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னா, பொறுப்புள்ளவர்களாய் இருக்கிற நம்ம இன்னைக்கு என்ன செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நன்றாய் விசாரிக்கிறவர்களாக, விவேகமாய் நடந்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோடு இருக்கிறவர்களை, நமக்கு கீழ் இருக்கிறவர்களை நாம் நன்றாய் விசாரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. மாறாக நம்ம அவர்களிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நம்ம அவர்கள் மேல கரிசனை உள்ளவர்களாய், விசாரிக்கிறவர்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்றதை செய்து அவர்களை கவனிக்கிறவர்களாய் நம்ம எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சங்கீதம் நூற்றி நாற்பது பன்னெண்டு சொல்லுகிறது, சிறுமையானவர்களின் வழக்கையும் எளிமையானவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். நம்ம விசாரிக்கல என்று சொன்னா ஆண்டவர் நம்மை விசாரிப்பார். சிறுமையும் எளிமையுமானுடைய வழக்கை கர்த்தர் விசாரிக்கிறவராயிருக்கிறார். நீங்கள் நானும் கர்த்தர் கொடுத்த உக்கிரானத்துவத்தில் இருந்து கொண்டு மற்றவர்களை விசாரிக்காம கவனிக்காம இருப்போமா இருந்தால் நாமும் ஆண்டவரால் விசாரிக்கப்படுவோம். அது நீதியின் விசாரணையாயிருக்கும். அந்த விசாரணைக்கு தப்பி கர்த்தருடைய அந்த பொறுப்புக்கு உண்மை உத்தமமா இருந்து மற்றவர்களை விசாரிக்கிற கவனிக்கிற விவேகமுள்ள உக்கிரானத்துவத்தை செய்வோம். கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட கிருபைக்குள் நடத்துவாராக. God bless you all.